ஆணையர் வணக்கம் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பசும்பு தேவர் ஜெயந்தி என்று அம்மா மக்கள் முன்னேற்றத்துடைய தலைவர் டிடிவி தினகரனும் அம்மா தொண்டர்கள் ஒருங்கிணைப்புக்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அதிமுகவிலேருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட கோபி செட்டிபாளையுடைய சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையர்களும் கூட்டாக பத்திரிகைகள் சந்தி நடத்தினாங்க இந்த பத்திரிகை சந்திப்பு குறித்து சாட்டில் ஒரு காணொணி வெளியிட்டிருந்தோம் அந்த காலநிலையில் டிடிவி தினகரன் குறித்து நம்ம பேசியிருந்தோம் அதை பார்த்த அமமுகவுடைய தொண்டர்கள்

கொள்கை பிறப்பு செயலராக இருந்து அதிமுக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒருத்தர அப்படின்னு பார்த்தா இல்லை அதிமுகவுக்காக பத்து கட்டுரைகளை எழுதி அதிமுக கொள்கைகளை கோட்பாடுகளை சித்தாந்தங்களை தத்துவங்களை எழுதியவரா இல்லை அப்புறம் யார் இந்த டிடிவி தினகர்னா ஜெயலலிதா அவர்களுடைய தோழியாக இருந்த சசிகலா அவர்களுடைய அக்கா தான் டிடிவி தினகரன் அப்படி அக்கா மகனாக இருக்கக்கூடிய டிடிவி தினகருக்கு இவங்களுக்கு குழந்தை இல்லை என்பதனால அவங்களுக்கு அந்த அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை பிள்ளை மேலே அதிக பாசாமையார் சசிகலா அவர்கள் அந்த அடிப்படையில் போயஸ் தோட்டத்துக்குள்ளே இப்போ நாம் இன்ஸ்பெக்டராக எங்கள் மாமா இருக்காருனா எங்கள் மாமா இன்ஸ்பெக்டர் சொல்லி போலீஸ் கோர்ட்டர்ஸில் போய் நம்ம போயிட்டு வருவோம் இப்போ கலெக்டரா நம்ம அத்தை இருக்குது அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு வருவோம் நம்ம சித்தப்பா எம்எல்ஏ இருக்குன்னா எம்எல்ஏ ஆஸில் போய் நம்ம தங்குவோம் அது மாதிரி சசிகலா அவர்கள் வந்து ஜெயலலிதாவுடைய தோழியாக இருப்பதனால இவங்கெல்லாம் அங்க போறாங்க அங்க போய் வருக்கும் போது சரி இந்த சமூகத்துல ஒரு கேண்டிடேட் ஆண்டிப்பட்டில போடணும் அப்படின்னு ஒன்னு ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆண்டிப்பட்டி பாராளுமன்ற தொகுதிக்கு நிறுத்தப்படுறாரு பெரிய இன்டலக்சுவலுங்க பேசுனாருனா இந்திய வரலாறு உலக வரலாறு தேனியுடைய வரலாறுலாம் கரைச்சி தள்ளிடுவாரு அப்படிங்கிற சீட்டு இல்லை அந்த சமூக பின்னணி கொண்டவர் சசிகலாவுடைய அக்காமகன் ஒரே ஒரு காரணத்திற்காக சீட்டு கொடுக்கப்படுது மைனர் இருந்த இவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாலு வரைக்கும் அந்த தொகுதியில் போட்டி போடுறார் ரெண்டாயிரத்தி நாலு தொகுதியில் தேர்தல் வருது அப்போதும் அதிமுக போட்டி போடுது இவர் உண்மையிலேயே அந்த தொகுதியில சிறந்து பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருந்தா பாராளுமன்றத்தில் போய் அந்த தொகுதியுடைய பிரச்சனை குறித்து பேசியிருந்தா பார்லிமெண்ட் டாய் டிவி தினகரன் அப்படின்னு பேர் வாங்கியிருந்தா திருப்பி அந்த தொகுதியில் நிப்பாட்டியிருப்பாங்க நிப்பாட்டில் அதோட சரி திருப்பி ரெண்டாயிரத்தி ஏழில் பொருளாளராக அதிமுக நியமிக்கப்படுறாரு அதிமுகவில் இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு பல்வேறு பொதுவாக ஒரு கட்சியினுடைய பொருளாளர்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் அவங்க சாகிற வரைக்கும் அவங்க தான் பொருளாளர் இருப்பாங்க ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் ஒரு வருஷம் தான் இவர் பொருளாளராக அந்த கட்சியில் இருக்காரு ஏன் ஒரு வருஷம் மட்டுமே பொருளாளரை வச்சிருந்தாங்க பொருளாளராக வச்சிருந்த ஒருத்தர் கையாடல் செய்திருந்தாலும் பொருளாளராக வைத்திருந்த ஒருத்தர் உருவி இருந்தாலும் தான் பொருளாளர் பதிலு தூக்குவாங்க ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் போயஸ் தோட்டம் பக்கமே வச்சு பழுக்கலை டிடிவி தினகரன் அப்படின்னா இவர் பொருளாளராக இருக்கும்போது என்னென்ன சேட்டையை பண்ணியிருப்பாருன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியும் ஓட்டுக்கு பணம் தரன்னு சொல்லி இருபது ரூபாய் டோக்கனை கொடுத்த ஆர்கே நகர் மக்களை அம்மையார் ஜெயலலிதாவை எப்படியெல்லாம் இருப்பார் இப்போ நமக்கு தெரிய வருது அப்படி ஒரு வருஷம் பொருளாளராக இருந்தவர் ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா அவர்கள் அம்மா இறந்துட்டாங்களா அம்மா போயிட்டாங்களா முடிஞ்சிருச்சா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிற வரைக்கும் அந்த பக்கமே எட்டி பார்க்கல ஏன் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய உட்லன்ஸ் ஹோட்டலுக்கு கிச்சடி சாப்பிட கூட வரல போய பக்கம் பக்கம்ல அந்த உட்லண்ட் ஹோட்டல் பக்கம் கூட தலைவச்சு படுக்கல பத்து வருஷம் வனவாசம் எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல அந்த வனவாசம் தான் இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் நிகழ்கிற டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவு வரைக்கும் எட்டி பார்க்கல ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை சரி இல்லாம மருத்துவமனையில் இருக்காங்க எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்காங்க அந்த எழுபத்தஞ்சு நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் இன்னைக்கு அம்மாவுடைய வாரிசு நாங்க தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ன்ற வரல அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா இந்த ஏரியா ஏரியாவுக்குமே ஒன்று பார்க்கக்கூடாது ஓ மூச்சு காற்று கூட இங்கே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு எழுபத்தஞ்சி நாள் ஏன் வரல இதுக்கு மட்டும் மரியாதைக்குரிய டிடிவி தினகரனும் அந்த கட்சியில் யாராவது ஒருத்தர் இது குறித்து தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் என் கூட நேரடி வாங்க இல்லை யாராவது சமூக கூட எதுக்காக எழுபத்தஞ்சி நாட்கள் அம்மையார் ஜெயலலிதா இருந்த மருத்துவமனைக்குள்ளே சசிகலாவுடைய அக்கா மகன் ஜெயலலிதாவுடைய ராஜ விசுவாசின்றாங்க அந்த அம்மா பேர்ல கட்சி வச்சிருக்காங்க ஏன் போகல இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க எடுக்கிறாங்க ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு அதிமுகவுடைய எல்லா அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா தான் சி எம்மா வரணும்னு முடிவு பண்ணிடுறாங்க அந்த அம்மையார் ஜெயலலிதா சசிகலாவுக்கு ஒரு வழக்கு வந்துடுது இந்த வழக்கு வரும்போது அவங்க சிறைக்கு தள்ளப்படுறாங்க சிறைக்கு தள்ளப்படும் போது யார்ட்டு அதிகாரத்தை கொடுத்துட்டு போறாங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனால் அதிகாரம் யார்கிட்ட கொடுத்து போதுனா டிடிவி தினகரன்ட்ட கொடுத்து போகுது தமிழ்நாடு முழுக்கூடிய மாவட்ட ஆட்சி ஐபிஎஸ் ஐஏஎஸ் டிஜிபி அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நீ தான் பார்த்துக்கணும் கிங்கு அவரு ஆனால் கிங் மேக்கர் டிடிவி தான் என்று சசிகலா அவர்கள் மொத்த தமிழ்நாட்டையும் கொடுத்து போகிறாங்க நாலு வருஷம் கழித்து வரும்போது எங்கள் அக்கா மகன் டிடிவி தினகரன் இந்த கட்சியை நல்லா வளர்த்து எடுத்து நல்லா ஆட்சியை பண்ணி என்னை ஜெயிலேருந்து எடுத்துருவான் வருவாண்டா என் செல்ல வந்துருண்டா ஜாமீனோட ஜாமீனோட வாழ மீன் இருக்குன்றான் வஞ்சர மீன்ட்ருக்குன்றான் ஆனால் நீங்கள் கேட்டால் ஜாமீன் விட்டு இல்லையா கடல்லே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நாலு வருஷம் அந்த அம்மா ஜெயிலேருந்து வெளியே வந்து கதவை திறந்து பார்க்கும்போது வடிவேல் மருதமலை படத்தில் கதவை திறக்கும்போது வெட்டான் தட்டான் தரையாக இருக்கும்ல கட்டான் தரையா அது மாதிரி மொத்த கட்சியும் போச்சு எங்கடா கருத கட்சி அதை தாங்க புதுசாக நாங்கள் ஒரு பிராஞ்சி ஆபிச்சிருக்கோம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு தமிழ்நாட்டையும் முதலமைச்சர் சட்டமன்ற எல்லாத்தையும் ஒப்படை போனால் எல்லாரும் கூடயும் சண்டையை போடுறது எல்லாத்தையும் வாடா போடாங்கிறது வயசு கூடிய அமைச்சர்களை வயசு கீழ கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பிறக்கும் போதே நாலஞ்சு பிறக்கும் போதே நாலஞ்சோட பிறந்த மாதிரி நினப்பு மனசுல எல்லாருக்கும் ஒன்னுதான் மூளை ஆனா இவருக்கு மட்டும் நாலஞ்சு மூளை நினைச்சுக்கிறது அது நெத்தியில மூளை முளைச்சா எப்படி இருக்கும் மூளை மண்டையில் முளைக்கணும் நெத்தியில் முளைச்சோன்னு சொல்லுவாங்களே அது மாதிரியான நெத்தியில் முளைச்ச மாதிரி தீருது எல்லாரையும் முன்னாள் அமைச்சர் கோயம்புத்தருடைய அமைச்சர் அதிமுகவோட அமைச்சர் இவர் வீட்டுக்குள்ளே போய் ஐயோ என்ன போயா வாயான்ற மரியாதான் பேசுற போயா அப்படின்னு சொல்லிட்டு போனாரா இல்லையா எடப்பாடியை பார்த்து போயாங்கிறது முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர் வந்து போயாங்கிறது வாயாங்கிறது எவனையும் மதிக்காம இருந்தே ஈகோ கிளாஸ் ஆகுது இந்த ஈகோல தான் வெளியேறாரு வெளியேறும் போது பதினெட்டு பேர் போறாங்க யாரோட டிடிவி திருநகரோட சேர்ந்து பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக போறாங்க பதினெட்டு பேர்ல இன்னைக்கு தஞ்சாவூர் ரங்கசாமி இருக்காருன்னு நினைக்கிறேன் மற்றபடி யார் இருக்கா தங்க தமிழ் செல்வம் போனார் செந்தில் பாலாஜி போனார் மாரியப்பன் கென்னடி மானாமதுரை போனார் இது மாதிரி பதினெட்டுக்கும் பேர் இப்போ போனாங்க அதில் பதினெட்டு பேர்ல ஒன்று ரெண்டு பேரை தவிர யாருமே இப்ப இல்லை பதினெட்டு எம்எல்ஏக்களை என்கிட்ட கொடுத்துட்டு போனா அப்ப அதாவது அம்மையார் ஜெயலலிதா சசிகலா மொத்தமாக கொடுத்துட்டு போனாங்க பதினெட்டு பேர் இவர் நம்பி வந்தாங்க அந்த பதினெட்டு பேரையும் தரிசாக்கி மொத்த கட்சியும் தரிசாக்கி ரெண்டாயிரத்தி பதினேழு உனக்கு ஆர்கே நகரில் போட்டி போகிறார் அமமுக தொடங்கி அந்த பதினேழு அமமுக தொடங்கும் போது திமுக எதிர்கட்சியாக இருந்த திமுக டெப்பாசிட்டி இழக்குது அதிமுக ரெண்டாயிரத்துக்கு தள்ளப்படுது ஆர்கே நகருக்கு மக்களுக்கும் இவருக்கும் நேரடி தொடர்பு கிடையாது ஆனாலும் அந்த மக்களை நம்ப வைத்து வாக்கு வாங்கினார் பணம் இவர் பண்ணலை எல்லாரையும் பிதுக்குறாரு பிதுக்கி செலவு பண்ண வைக்கிறாரு ஒவ்வொரு நாளும் வேலை பார்க்குறாங்க வேலை அர்த்தம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதா சொல்லி பிரியாணியை போட்டு இதை போட்டு பயங்கரமான வேலை நடக்குது கரூரில் அரவக்குறிச்சியில் ஏற்கனவே தேர்தல் பண்ணி செஞ்சு பழக்கப்பட்ட செந்தில் பாலாஜி கூட இருந்து செந்தில் பாலாஜி கடுமையான வேலை பார்க்குறாரு செந்தில் பாலாஜியால் தான் அன்னைக்கு ஆர்கே நகர் தேர்தலில் இவர் வெற்றி பெறாரு வெற்றி பெற்று இருபது ரூபா டோக்கனை கொடுத்து ஜெயிச்சா நான் தருவேன் அதாவது லாட்ரி வந்து அடிச்சா காசுங்கிற மாதிரி ஜெயிச்சா நான் தருவேன் சொல்லி வேலையை பார்க்கிறாரு கொடுக்கல மக்களுக்கு ஏமாந்த விரக்தியில மக்கள் இருக்காங்க தொகுதி பக்கமே படுக்கல உண்மையிலேயே டிடி வித்தினகரன் ஒரு மக்கள் செல்வனாக இருந்திருப்பார்னா இந்த மக்களை நேசித்திருப்பாருன்னா அந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது பணம் கொடுக்க வேண்டாம் அஞ்சு வருஷம் அந்த தொகுதி தொகுதினா அந்த தொகுதி உன்னோட போயிருக்குமா உங்களோட போயிருக்குமா மீண்டும் அந்த தொகுதியில் ஜெயித்திருக்க முடியும்

மரணத்திற்கு பிறகு அதிமுகவை அந்தள சந்தலையாக உடச்சி சசிகலாவுடைய கைதுக்கு காரணமாக இருந்தது அந்த பாஜக கூடையை திருப்பி கூட்டணி வைக்கிறது பாஜக கூட கூட்டணி வச்சு ரெண்டு தொகுதி ஒன்று தேனி நொண்டு திருச்சி ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டு மொத்தமாக அஞ்சு லட்சம் ஓட்டு இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு அப்புறம் பத்து லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம் அப்புறம் அஞ்சு லட்சம் கருதை தெரிஞ்சு கட்டரும் ஆச்சுப்பாங்கல்ல கருத தெரிஞ்சு கட்டரும்பாகி அந்த கட்டரும்பு கட்டான் தரையாக மாறிடுச்சு இன்னைக்கு எவங்குடையாது போமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு டிடிவி தினகரன் எல்லாம் இந்த நாட்டில் எதற்காக அரசியல் பண்ணார் ஒரு கேள்வி எதுக்கியா எதுக்கிய அரசியல் எனக்கு ஒரு கொள்கை இருக்குங்க எனக்கு ஒரு கோட்பாடு இருக்குங்க எனக்கு ஒரு லட்சியம் இருக்குங்க அப்படின்னு ஏதாவது ஒரு லட்சியம் ஒரு கோட்பாடு ஒரு கொள்கையை சொல்ல சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி உள்ள கோயில்பட்டி போட்டி தொகுப்பி நின்னாரு கடல் முட்டாய் வாங்கி தின்னா காசு கடலை முட்டாய் இல்லை அந்த கோயில் போட்டி கடல் முட்டாய் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கான் சொல்லிருந்தா நம்மளா வாங்கி அனுப்பிச்சிருக்கான் கடலை முட்டாய் வாங்கி தின்னது மட்டும்தான் மிச்சம் வேற ஒரு மிச்சம் கிடையாது முடிஞ்சு கதை இவர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து துரோகின்றார் இவர் வந்து அதிமுக எல்லாரையும் துரோகின்றார் அதிமுக விளங்காது அதிமுக அழிஞ்சிரும் அதிமுக ஆட்சிக்கே இல்லை இவர் என்னமோ முதலமைச்சர் ஆகிற மாதிரியும் இவர் அதிகாரத்துக்கு வர மாதிரியும் இவர் இந்த நாட்டில் பெரிய ரெவல்யூஷனை அப்படி உருவாக்குற மாதிரியும் ஒரு புரட்சி புயல் மாலையும் பேசிக்கிட்டு இருக்காரு நான் கேட்குறேன் அம்மா அம்மா மக்கள் முன்னேற்றங்கள அந்த அமமுகங்கிற கட்சி நீங்கள் யாரால உருவாக்கப்பட்டீங்க சசிகலா அவர்களால் உருவாக்கப்பட்டீங்க சசிகலாவுடைய அக்கா மகன் என்பதை தாண்டி டிடிவி தினகருக்கு வேறு எந்த தகுதியும் கிடையாது சசிகலாவுடைய அக்கா டிடிவி இல்லாமல் டிடிவித்தினகர சேர்ந்திருந்தா கிளை கிளைச்சிலராக கூட செத்துக்க மாட்டான் வட்ட சிலராக கூட ஆயிருக்க முடியாது அதிமுகவில் அதிமுக அலுவலகத்தில் பியூன் வேலை வேலை பார்த்துருக்கலாம் அதுதான் அதுதான் தகுதி இருக்குது ஆனால் அம் சசிகலாவுடைய அக்கா மகன் அப்போது எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டார்னு நீங்கள் அமமுக ஆரம்பிக்கும் போது சசிகலா அவர்கள் இருந்து வெளியே வராங்க சிறையிலிருந்து வெளியே வந்த அம்மையார் சசிகலா ஏன் அமமுக கூடிய காரில் போடலை ஏன் அதிமுக கூடிய போட்டாங்க அப்போ உங்க கட்சியவே உங்க சித்தியே அங்கீகரிக்கல சரி சிறையிலிருந்து வெளியே வந்துட்டாங்கல்ல வெளியே வந்து இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு இல்லை இந்த அஞ்சு வருஷத்தில் சித்தி வாங்க சித்தி நீங்க தான் பாகுலி படத்தில் இருக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணன் மாதிரி நீங்க வந்து வழி உங்களுடைய கட்டளையே என்னுடைய சாசனம் உங்கள் சாசனமே என் கட்டளை அப்படின்னு சொல்லி நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த சிவகாமி மாதிரி உட்காருங்க சமாதானப்படுத்த முடியாது அமமுக சேர்க்க முடியாது எனக்கு கொலைமன்ற நான் பதில் சொல்லணும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம நடமாட விட மாட்டோம் வந்து உயிரோட எரிச்சிருவோம் பதினாலு வழக்கு குண்டர் சட்டம் ஒரு வருஷம் ஜெயிலு இதை எல்லாத்தையும் தாண்டி தாண்டா அந்த அரசியலை பண்ணிட்டு இருக்கிறோம்

இந்த கட்சியில் சேர நல்லவன் எப்படி சேருவான் பதினெட்டு பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கி அமமுக சேர்ந்த பல ஒன்றிய செலவர்களை நாசமாக்கி எல்லாரையும் காசு செலவழிக்க வச்சு கண்மைக்கு லிப்டிக்கும் பவுடருக்குமே வாழ்க்கையில் காசு புறம் செலவு பண்ணி அழிச்சிட்டு இவர் ஒரு கட்சி நடத்துறாரு அந்த கட்சியில் எதுக்கு நீ கட்சி நடத்துற நீ யார் முதல் துரோகின்னு கேள்வி கேட்டா நீ எப்படி டிடிவியை கேள்விக்கலாம் டிடிவினா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா ஏன்னா குவாலியர் மகாராஜாவா இல்லை வந்து மைசூர் மகாராஜாவா யார் மைசூர் மகாராஜாவா இருந்தாலும் கோவிலியர் மகாராஜாவா இருந்தாலும் இந்திய பிரதமராக கேள்வி வைப்போம் ஜனாதிபதியை எது கேள்வி ட்ரம்பையே வாயா அப்படின்னு கேட்டு இருக்கேன் நீ எம்மாத்தனை எங்களுக்கு தம்பி ஆள் தெரியாமல் பேசக்கூடாது நான் யாரு நான் என்ன விவரம்னு உங்க கட்சியில் தென் மாவட்டத்தில் கோயில்பட்டி பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார்ல அவர்கிட்ட போய் கேளு சாட்டை துறைமுறைன்னா யாரு எந்த ஊரு வீராணம்னா எங்கே இருக்குது வீராணத்துக்காரன்னா எப்படி இருப்பான் போய் கேளுப்பா கேட்டுட்டு வந்து சும்மா ஆள்கிட்ட நம்பரை கொடுத்து பேச வைக்கணும் நம்பரை கொடுத்து நாளை சல்லி போய் பேசிட்டா ஐயோ டிடிவி தினகரன்னு இனிமேல் நாங்கள் பேச மாட்டோம் சாரி சார் தெரியாமல் பேசிட்டேன் சார் நான் என்ன அவதூறு பரப்புறேன்னா டிடிவி தினகரன் மாதிரி ஊழல் செஞ்சு லஞ்சம் கொடுத்து ஜெயிலுக்கு போனோம்னடா தமிழ்நாட்டு அரசியலே லஞ்சம் கொடுத்து திகாருக்கு ஜெயிலுக்கு போன ஒரே ஒருத்தர் டிடிவி தினகரன் லஞ்சம் கொடுத்து ஜெயிலுக்கு போல ஆத்து மணல கொள்ளையடிச்சுட்டான் கனிம வளத்தை கொள்ளையடிச்சுட்டான் பாக்ஸ்கான்ல பெண்களுக்கு பாதிப்புன்னு சொல்லி மக்கள் போராட்டத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போன நாங்க எங்க லஞ்சம் கொடுத்து திகார் ஜெயில ஒன்றரை மாசம் கழுதின டி டி விதிநகர் நீ சொல்ல சொல்லு நான் ஒத்த காசு ரூபாய் எவங்கிட்டையும் வாங்கினது இல்லை நான் லஞ்சம் வாங்கினது இல்லை நான் வந்து எதுவுமே பண்ணது இல்லை நான் முறை தவறி சம்பாதிச்சது இல்லை டி டி சொல்ல சொல்லு என்ன பெரிய நேர்மையான என்ன பெரிய ஒழுக்க சீலன் டேய் நான் உங்களை மாதிரி வந்து லஞ்சம் ஊழல் வழக்கில் ஜெயிலுக்கு போகணுங்கள ஏற்ற கும்பல் கிடையாது நாங்கள் உலகத்தில் இருபத்தி நாலு நாள் சண்டை போட்ட தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்ற கும்பல் சும்மா வந்து சீண்டிப்பா எங்களை வந்து டிடி வித்தினகரனை பற்றி பேசணும் நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ நான் மேட்ருக்கு வரேன் இன்னும் ஆரம்பிக்கலை இதில் ஒருத்தர் செய்தி போட்டுருக்காப்புல டிடி விதிநகரை பற்றி பேசுவதை சாட்டை துறைமுறை நிறுத்தவில்லை என்றால் நாங்கள் விபரீதமான முடிவு எடுக்க வேண்டியிருக்கோம் தயவு செய்து தீ குடிச்சுன்னு செத்துறாதீங்க தவறான முடிவுகளும் போயிடாதீங்க இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லை நான் கேட்குறது கேள்விதான் இந்த கேள்விக்கு நாங்கள் விபரீதமான முடிவு எடுத்துருவோம் நான் தான் நான் திருப்பி போட்டேன் தயவு தற்கொலைலாம் பண்ணிக்காதீங்க தோழர் தற்கொலை வந்து ஆபத்தானது அப்படி உங்களுக்கு தற்கொலை என்ன பண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்தால் இந்த மணலில் மருத்துவர் இருப்பாங்க அவங்களோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க கவுன்சிலிங் போங்க அந்த மாதிரிலாம் பண்ணிடுறீங்கன்னா விரக்தி ஏற்படும் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சேன்னு தெரியாமல் இருபத்தி லட்சம் ஓட்டு வாங்கி அது அப்படியே பத்து லட்சமாக குறைஞ்சி அது அஞ்சு லட்சமாக குறைஞ்சி கழுத தெரிஞ்சு கட்டணமாக மாறும் பொழுது தனிச்சு நின்று அப்புறம் கூட்டணி வச்சு அப்புறம் எந்த கட்சி எதிர்த்தமோ நான் சாகர வரைக்கும் பாஜக கூட சேரமானு சொல்லிட்டு பாஜக கூட்டணி வச்சு இப்போ திமுக போலாமான்னு திமுக துண்டு போட்டு விஜய்ட்ட போலாமான்னு விஜய்ட்ட துண்டு போடும்போது விரக்தி ஏற்படும் செலவு செஞ்சு செலவு செஞ்சு ஓயும் பொழுது விரக்தி ஏற்படும் எதுக்காக அமமுக நான் கேட்கிறேன் இந்த வெளிப்படையா பேசும் எதுக்காக அமமுக இந்த மண்ணில் நடக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கலுக்கு அமமுக தரையிறங்கி போராடி இருக்குங்க சொல்லுங்க இனப்பற்று மொழிப்பற்று அப்படின்னா என்னன்னு தெரியுமா கச்சத்தீவு பிரச்சனை எப்போ கொடுக்கப்பட்டுச்சு என்ன பிரச்சனை எப்படி அதை திருப்பி எடுக்கணும் ஏதாவது தெரியுமா முல்லைப்பரியார் சிக்கல் உங்களுக்கு தெரியுமா காவிரி சிக்கல் உங்களுக்கு தெரியுமா ஏதாவது தெரியுமா உனக்கு என்ன தெரியும் ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க தெரியும் இந்த திருமங்கலம் ஃபார்முலா அந்த மாதிரியான பல ஆர்கே நகர் ஃபார்முலா மாதிரி ஃபார்முலாக்களை உருவாக்கி லாபி பண்ண தெரியும் கூவாத்தூர்ல வச்சு எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கி எதையாவது பண்ண தெரியும் பதினெட்டு எம்எல்ஏக்களை பிரிச்சுட்டு வந்து அதிமுக இருந்து கொண்டே அதிமுகவை அழிப்பதற்கு பார்க்க தெரியும் அதிமுக இருந்து கொண்டே அமமுக கட்சியை தொடங்கி மண்ணல்லி போட்டு வச்சுக்கிட்டு தன்னை பெரிய தலைவனாக நினைத்து கொண்டு அம்மையா ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலே ஒரு தலைவி ஐயா எம்ஜிஆர்னா உண்மையிலே ஒரு தலைவர் இங்க தலைவரா தலைவனுக்கான எந்த தகுதியா இருக்கா இன்னைக்கு வரைக்கும் பண்ணையார் மனநிலையில ஜமீன்தார் மனநிலையில நான் பெரிய ஆளு அப்படின்னு எல்லாரையும் எல்லாரையும் அலட்சியமா புள்ள பூச்சி மீறி பாக்குறது எல்லாத்தையும் அப்படி புள்ள மாதிரி பாக்குற ஏழை எளிய மக்களுடைய வழி தெரியுமா ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை தெரியுமா எதுவும் தெரியாது எதுவும் தெரியாத ஒருத்தரை தலைவராக எடுத்துக்கொண்டு அவரை எழுத்து கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா பதில் சொல்ல விட்டுவிட்டு டிடி வித்து நகரனையே பெசிறுவியா அவர் என்ன அவ்வளோ உண்மையிலேயே இந்த சுவர் இன்னும் எத்தனை பேரை பழி வாங்க போதோ அப்படிங்கிற வசனம் யாருக்கு பொருந்தும் இல்லையோ டிடி வித்து நகருக்கு பொருந்தும் அன்றைக்கு தர்மயத்தை நடத்துனார்ல ஓபிஎஸ் யாரை எழுத்து எடப்பாடி பழனிச்சாமி எழுத்தா டிடிவி தின இந்த மன்னார்குடி கும்பிட கும்ப குடும்பத்தை எதால் அவர் தர்மயுத்தம் நடத்தினார் தர்மயத்து நடத்தின அவரை காலி பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வச்சு மிரட்டி கையெழுத்து வாங்கி அவரை ராஜினாமா செய்ய வச்சது இந்த டிடிவி தினகரன் இன்றைக்கி அதே ஓபிஎஸ் அவரோட நம்ம எனத்தாங்கிறார் அன்னைக்கு எனத்தான்னு தெரியலையா அவங்களுக்கு ஓபி ஓபிஎஸ் சரி ஓபிஎஸ் காலி பண்ணீங்க அப்புறம் எடப்பாடி பழனிசாமியும் காலி பண்ண பார்த்தாங்க காலி பண்ண பார்த்தா அவர் கொஞ்சம் சுதாரிச்சதுனால வெளியே வந்து அமமுக அமமுக வெளியே வந்து பதினெட்டு எம்எல்ஏக்களை வச்சு ஆட்சியை கவுக்க பார்த்தாங்க அதனால தான் அவர் துரோகின்றார் இந்த ஆட்சியை கவுக்க பார்த்த துரோகிகள் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றஞ்சு காரணமே கவுக்க பார்த்தாங்க நீதிமன்றம் வாயிலாக பதவி நீக்கி விட்டாங்க சட்டமன்ற உறுப்பினர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அப்புறம் இடைத்தேர்தல் நடந்துச்சு அதுக்கு பிறகு திருப்பி ஓபிஎஸ் கூட கொழுவி ஓபிஎஸ் திருப்பியும் அதிமுக பிரித்து கொண்டு உங்களை எப்படியாவது நாங்கள் வந்து மீண்டும் பொதுச் ஆக்குறோம் நான் ஆக்கி காட்டுறேன் எங்களுக்கு அந்த அந்த சக்தி இருக்குது அப்படின்னா அவர் மண்டையை கேள்வி எந்த ஓபிஎஸை முதலமைச்சர் பதவியை பிடுங்கி எடப்பாடி கொடுத்தாங்களோ அதே ஓபிஎஸை திருப்பி நாங்கள் உங்களை போய்சி காட்டுறோம் சொல்லி திருப்பி அவர் மண்டைய கழுவி அவரை திருப்பி வந்து பிரித்து கொண்டு வந்து தனியாக அனுப்பாட்டி அவரை பாஜக கூட்டணிக்கு சேர வச்சு பாஜகவோட என் வாழ்க்கையிலே மாட்டேன் பதினெட்டு எம்எல்ஏக்களும் சரவணா சபரிமலன் கோயில் இருக்க பதினெட்டு படிமாறி அப்படின்னு பேசிவிட்டு அந்த பாஜா கூட சேர்ந்து அவரையும் சேர்த்து விட்டு அவரையும் அழிச்சு இப்போ எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்எல்ஏ வந்தார் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்னாடியே எம்எல்ஏ வந்த செங்கோட்டையன் நீங்க எவ்வளவு பெரிய ஆளு நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருக்கீங்க அவரு சின்ன பைய உங்க நீங்க திண்ணைய பிடிச்சு நிற்கும் உங்களுடைய வேட்டையை பிடிச்சி நடந்தவர் அவரு அவரை போய் நீங்க வந்து பின்தொடர் போலாமா நான் ஆக்கி காட்டுற உங்களை முதலமைச்சரா வடிவேல் ஒரு படத்துல டீ ஊத்திட்டு இருப்பாப்ல அப்ப சிங்கம் வந்து சீட்ல இருப்பாரு வடிவேல சுற்றி டீயை கொடுத்துருவாங்க அண்ணன் சில்ட்ரன் அப்படின்னு ஏ லூசு பேல சைக்கிளில் போய் டிவிக்க போறியா பைக் பைக்கில் போய் டிவிக்க போறியா அண்ணன் ஒரு தடவை தோத்து பார்த்தண்டா இரி ஒரு நிமிஷம் நான் பிடிச்சிடேன் நான் நான் இப்படியே போயிடுறேங்க காசு கொடுத்தீங்கன்னா அப்படின்னு பார்ப்பில்ல உடனே தோத்துட்டு மொத்த டீயும் வித்துட்டு சைக்கிளை வச்சு விளையாண்டு போய் அது மாதிரி இப்போ செங்கோட்டையை வச்சு விளையாண்டு இருக்காப்ல டிவி தினக்கிறேன் சிங்கமுத்து எப்படி வடிவேலுடைய சைக்கிளை வச்சு சீட்டு விளையாடப்பிலையோ அதே மாதிரி தான் செங்கோட்டையை வச்சு இந்த அரசியல் விளையாட்ட செங்கோட்டையன் ஓபிஎஸ் தனியார் நின்று சாக முடியாது சேர்ந்து சாகும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து

இன்னும் நீங்க நிறைய தெரிஞ்சிட்டு பேசணும் ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ச்சியா பேச காத்திருக்கேன் எடுத்து நாட்டை திருட்டு